நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் தடம் பதித்த இலங்கை தமிழரசு கட்சி. தடுமாறும் தலைநகரம், பெரும்பான்மையின்றி தவிக்கும் கட்சிகள். போலி போலீஸ் அதிகாரிகள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. தேர்தல் அனுர அலை என்று கூறப்பட்ட பொய்ப் பரப்புரைக்கு முடிவு என்கின்றார் சுமந்திரன். பிரசன்ன ரணவீரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பல்கலைக்கழக மாணவரை தாக்கிய சந்தேக நபர் கைது. இரு தசாப்தங்களுக்கு பின்னர் இலங்கை வரும் உலக வங்கி குழுமத்தின் தலைவர். கணேமுல்லை சஞ்சீவ படுகொலை தொடர்பில் இசாரா செவ்வந்தியின் உருவத்திற்கு ஒத்த பெண் கைது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்களில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை அளித்துள்ளன. இந்த வெற்றி பல காரணிகளின் கலவையாக கருதப்படுகின்றது. பாரம்பரிய வாக்கு வங்கி. இலங்கை தமிழரசு கட்சி வடகிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலமாக வலுவான வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. இது தேர்தலில் அவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. பிராந்திய உணர்வு. வடகிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழர்கள் தங்கள் பிராந்தியத்தின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த பிராந்திய உணர்வு தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க தூண்டியுள்ளது. அரசியல் சூழல். நாட்டின் தற்போதைய அரசியல் சூழல் தமிழரசு கட்சிக்கு சாதகமாக அமைந்துள்ளது. அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் சில பகுதிகளில் அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு அதிகரித்தது. உள்ளூர் பிரச்சனைகள். உள்ளூர் பிரச்சனைகளை முன்வைத்து தமிழரசு கட்சி பிரச்சாரம் செய்தது. இதனால் உள்ளூர் மக்களின் ஆதரவு அதிகரித்தது. கொண்டாட்டங்கள். இந்த வெற்றி தமிழரசு கட்சி ஆதரவாளர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வடகிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இனிப்புகளை வழங்கி நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த வெற்றி தமிழரசு கட்சிக்கு ஒரு முக்கியமான தருணமாக கருதப்படுகின்றது. இது எதிர்காலத்தில் தமிழர்களின் அரசியல் உரிமைகளுக்காக போராடுவதற்கு வலுவான அடித்தளமாக அமையும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பலத்த போட்டி நிலவுகின்றது. நூற்று பதினேழு உறுப்பினர்களை கொண்ட சபையில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தொன்பது உறுப்பினர்களையும் பெற்றுள்ளன. இதனால் ஆட்சி அமைப்பதற்கு இரு கட்சிகளுமே பிற கட்சிகளின் ஆதரவை நாட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போவது யார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் என தம்மை கூறிக்கொண்டு பல்வேறு பிரதேசங்களில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொதுமக்களிடமிருந்து பெறுமதியான பொருட்களை அபகரிக்கும் கும்பல்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இவ்வாறான கும்பல் தொடர்பில் தகவல் கிடைத்தால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகளின் பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் இவ்வாறான கும்பல்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருப்பது தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அனுர அலை என்று கூறப்பட்ட பரப்புரையை மக்கள் புறக்கணித்து தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு அளித்துள்ளனர். ஐம்பத்தி எட்டு சபைகளில் போட்டியிட்டு நாற்பது சபைகளின் ஆட்சியை கைப்பற்றியுள்ளோம். தமிழ் கட்சிகள் ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் பல சபைகளில் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு உள்ளது. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்லை சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன என்பவர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசாரால் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தியின் உருவத்திற்கு ஒத்த உருவத்தை கொண்ட பெண் ஒருவர் குளியாப்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள காணி பதிவாளர் அலுவலகம் ஒன்றில் இஷாரா செவ்வந்தியின் உருவத்திற்கு ஒத்த உருவத்தை கொண்ட பெண் ஒருவர் இருப்பதாக குளியாப்பிட்டிய போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த பெண்ணை உடனடியாக கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கான மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு கடந்த ஆறாம் தேதி பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானம் மூலம் இலங்கைக்கு திரும்பியுள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங் அவர்களின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஈடுபட்டார். இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங் உடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு பல ஒப்பந்தங்கள் இதன் பொழுது கையெழுத்திடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவரை தலைக்கவசம் கொண்டு தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஹோமாகமை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து மாத்தறை திககொடை பகுதியில் வைத்து இருபத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இரு தசாப்தங்களுக்கு பின்னர் இலங்கை வரும் உலக வங்கி குழுமத்தின் தலைவர் உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பை ஏற்று இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். சுமார் இரு தசாப்தங்களுக்கு பின்னர் உலக வங்கி தலைவர் ஒருவரின் முதல் இலங்கை விஜயம் இதுவாகும். பிரசன்ன ரணவீரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. போலி ஆவணங்களை தயாரித்து அரச காணியை விற்பனை செய்த வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏலவே இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவர் விளக்கமறியலில் உள்ள நிலையில் பிரசன்ன ரணவீர நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.